Hello friends, welcome back to my YouTube channel. இந்த வீடியோவில் நிறைய முக்கியமான இன்ஃபர்மேஷன் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்மளுடைய யூடியூப் சேனல்லையும் இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்லையும் நாளைக்கான கோல்டு ரேட்டை ஒரு நாளைக்கு முன்பதாகவே நம்ம ப்ரெடிக்ட் பண்ணி அதிகரிக்குமா குறையுமான்னு போடுவோம். நிச்சயமாக உங்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். ஸோ என்னோட யூடியூப் சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதோடு கூட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு சின்ன ஸ்டாட்டிஸ்டிக்ஸோட வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த வருஷம் ஸ்டார்டிங்கில் ஜனவரி மாதம் தங்கத்தின் விலை ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஏழாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபான்னு என இருந்துச்சு. இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா அக்டோபர் மாதத்தில் eleven thousand five hundred. So ஒரு ஆவரேஜாக நம்ம இதோடைய ஹை ரேட் இன்க்ரீஸ் ரேட் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு வருஷத்துக்குள்ளாக ஐம்பது பர்சன்டேஜுக்கு மேலே இன்க்ரீஸும், ஆறு மாசத்துல பார்த்தோம் அப்படின்னா twenty four point six three percentage இன்க்ரீஸும், just one month எடுத்து பார்த்தாலும் கூட டென் பர்சன்ட் இன்க்ரீஸும் இந்த கோல்டு ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. இதற்கு காம்படிட்டராக சில்வரும் எந்த வகையில் நானும் சளைச்சவன் இல்லை அப்படின்னு சொல்லி அதுவுமே வந்து ஒரு புது புது ஆல் டைம் ரேட் கொடுத்துக்கிட்டு இருக்கு. யூஸ்வலாகவே தங்கத்தின் விலை வருஷத்துக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் ஒரு சவரனுக்கு இன்க்ரீஸ் ஆகும். பட் ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு இல்லை, மாதத்துக்கு இல்லை, டே பை டே வந்து ஒரு சவரன், அது கூட இல்லை, கிராம் கணக்கில் ஒரு நாளைக்கு வந்து எட்நூறுரூபா ஆயிரம் ரூபாய் அப்படின்னு இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்க ஒரு சூழ்நிலை. காலையில் அதிகரிக்குது, மத்தியானத்துக்கு மேலே திரும்ப அதிகரிக்குது. அந்த மாதிரி ஒரு டாப் ஹையில் வந்து கோல்டு ரேட் வந்து பீக்கில் போய்கிட்டே இருக்கு. இதன் மத்தியில் இன்றைக்கு ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை பதினோராயிரத்தி ஐநூறு என இருக்கிற நிலையில் பதிமூணாயிரம் முதல் பதினான்காயிரம் வரை அது போவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க. ஆல்ரெடி இருபத்தி நாலு கேரட் பன்னெண்டாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஆறு என ஒரு லட்சத்தை தாண்டி உள்ளது ஜிஎஸ்டி இல்லாமையே. பதினெட்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய் இருக்கு ஜிஎஸ்டி இல்லாமையே. இதோட கோல்டுக்கு எக்ஸாக்ட் காம்படிஷனா சில்வருடைய ரேட்டுமே இப்போ ஒன் நைன்டி பெர் கிராம் இருக்கு. இதனுடைய ப்ரிடிக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐநூறு முதல் எழுநூத்தி ஐம்பது வரை ஒரு கிராம் போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு நிபுணர்கள் சொல்றாங்க. ஜனவரி மாதம் ஏழாயிரத்தி சில்ட்ரன் இருந்த கோல்டு ரேட்டு இப்போ லெவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் என வந்ததுக்கான காரணம் ட்ரம்ப் அடிக்கடி கொடுக்குற ஒரு ஹாட்டான ஒரு டிசிஷன் தான். முக்கியமாக tariff, H one B visa அப்படின்னு நிறைய வந்து இன்ஃபர்மேஷன் அடுக்கடுக்காக வந்துகிட்டு இருக்கு. ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன் நிலவிக்கிட்டு இருக்கு. ஸோ இதன் மத்தியில் அவர் ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி அகெயின் சைனா மேலே எக்ஸ்ட்ரா டேரிஃப் போட்டிருக்காரு. சைனா உடனே வந்து பிட்காயினை சேல் பண்ணியிருக்காங்க. ஸோ பிட்காயின் அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா அது கிரிப்டோ கரன்சி கீழே வரும். நிறைய பேர் அதை குறித்து நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரியாதவங்களுக்கு நான் ஒரு சின்ன ஷார்ட் ஃபார்மில் சொல்கிறேன், டிஸ்கிரிப்ஷனாக சொல்கிறேன். பிட்காயின்ன்றது பார்த்தீங்கன்னா அது ஒரு கிரிப்டோ கரன்சி. ஸோ வந்து கோல்டு சில்வர் வாங்குற மாதிரி பிட்காயினுமே நிறைய பேர் வாங்கி வச்சுப்பாங்க. அது விற்கும் போது டேக்ஸ் இருக்குது. ஸோ அது வந்து ஒரு சில கண்ட்ரீஸில் அது லீகலைஸ் பண்ணல, இல்லீகலாக வச்சுருக்காங்க. ஒரு சில கண்ட்ரீஸில் அது லீகலாக வச்சுருக்காங்க. ஸோ இதன் மத்தியில் சைனா அவங்க கிட்ட இருந்த எல்லா பிட்காயினுமே சேல் பண்ணியிருக்காங்க. சேல் பண்ணி அவங்க அடுத்ததாக அது எல்லாமே கோல்டாக மாற்றுவாங்கன்னு கருத்துக்கள் வெளியிடப்படுகிறது. ஸோ ஒரு டைமில் சைனா செய்கிற எல்லா விஷயத்துக்கு பின்னாடி ஒரு பெரிய முக்கியமான இன்ஃபர்மேஷன் இருக்கும், ஒரு முக்கியமான ஒரு காரணம் இருக்கும்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சைனா பிட்காயினை விற்று அவங்க கோல்டு வாங்குறாங்க அப்படின்னா அப்போ கோல்டுனுடைய பீக் எப்படி போகும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பட் ஆனால் இது எல்லாமே ஒரு இன்ஃபர்மேஷனாக தான் வந்துகிட்டு இருக்கு. சைனா வந்து பிட்காயின் சேல் பண்ணுறாங்க, செல் பண்ணுறாங்கன்றது வந்து இன்ஃபர்மேஷன், அஃபிஷியலான இன்ஃபர்மேஷன். ஆனால் அவங்க பிட்காயினை சேல் பண்ணி கோல்டு தான் வாங்குறாங்கன்றது அன்அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட் தான். பட் அதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எல்லா இடத்துலையுமே நிபுணர்கள் சொல்கிறாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்பவுமே அந்த குளோபல் மார்க்கெட்டோட நம்மளுடைய கோல்டு வந்து சிங்க்ல தான் இருக்கும். அப்படி தான் இருக்கணும், அதான் அதான் நடைமுறை. பட் ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஒரு ஒன் வீக்காகவே குளோபல் மார்க்கெட் சந்தைப்படுத்தப்படுகிற விலையை நிர்ணயிக்கிற விலையை விட நம்மளுடைய இந்தியாவில் அதிகமாக சந்தைப்படுத்தப்பட்டுள்ளது both gold and silver. So இதன் காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே இப்போ கோல்டு கோல்டு சில்வர் இன்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ண காரணத்தினால ஹெவி ஷார்ட்டேஜ் வந்து ஹெவியாக டிமாண்ட் அண்ட் ஷார்ட்டேஜ் வந்து கிரியேட் ஆயிருக்கு. இது மூலமாக ஒரு சில சில்வர் இடிஎஃப் வந்து ஆன்லைனில் அவங்க பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க. சில்வர் இடிஎஃப் புக் பண்ண முடியாத அளவுக்கு பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க. அண்ட் மேஜர் ஆஃப் the ஷாப்பில் சில்வர் வந்து எக்ஸ்ட்ரா அமௌண்ட் கொடுத்து வாங்குற மாதிரியும், ஒரு சில கடைகளில் சில்வரே இல்லை, பாராவோ காயினாவோ இல்லைன்ற சொல்கிற அளவுக்கு வந்து ஒரு ஹெவியான டிமாண்ட் அண்ட் ஷார்ட்டேஜ் உருவாயிருக்கு. இந்த ஹெவி டிமாண்ட் அண்ட் ஷார்ட்டேஜுக்கு பின்னாடி இருக்கிற காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா F O M O, fear of missing out அப்படின்ற ஒரு கான்செப்ட். நான் போன வாரத்தில் போட்ட வீடியோவில் கோல்டு டாப்பிக்கில், அதாவது கோல்டு ப்ரிடிக்ஷனில் அந்த போட்ட வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன் இந்த கான்செப்ட் பற்றி. அதாவது ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட் அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ மார்க்கெட்டில் ஹெவியாக சந்தைப்படுத்தப்படுற ஒரு பொருளை அதிகமாக இன்னும் ரேட்டு போகும் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா பெரிய பெரிய மக் பிக் ஷாட்ஸும் சரி, நகை வியாபாரிகளும் சரி, ச மக்களுமே கூட சரி, அதை வாங்குற வாங்கி அதை இன்வெஸ்ட் பண்ணணும்னு அவங்க ட்ரை பண்ணுவாங்க. அதன் காரணமாக நம்ம இன்னும் கொஞ்சம் விட்டோம்னா அதிகமாக போயிட போதோ, மிஸ் மிஸ் பண்ணுறக்கூடாதுன்றனால அவங்க அதிகமாக வாங்கி வைப்பாங்க. ஸோ அதன் காரணமாக ஒரு டிமாண்ட் அண்ட் ஷார்ட்டேஜ் வந்து கிரியேட் ஆகும். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் வந்து இண்டஸ்ட்ரியல் பர்பஸ்க்கு நிறையாவே பயன்படும். இண்டஸ்ட்ரியலில் கமர்ஷியலாகவும் சரி, இப்போ வந்து சோலார் பேனலுக்கு இன்சுலேஷனுக்கு யூஸ் ஆகுது, எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள்ஸ், அந்த மாதிரி நிறைய இடத்துல சில்வர் வந்து பயன்படுது. ஸோ அதன் காரணமாக சில்வர் இன்வெஸ்ட்மெண்ட்ல மக்கள் ஆர்வம் காட்டுறாங்க. ஆனால் இதில் ட்ராபேக்ஸ் என்னன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா சில்வரோட ரீசேல் வந்து கொஞ்சம் வந்து நம்ம கன்சிடர் பண்ணணும். ஏன்னா மார்க்கெட் இப்போ நம்ம nine one six carat gold rate வாங்குற மாதிரியான அதே மாதிரி வந்து சில்வர் எடுக்க மாட்டாங்க. சில்வரில் வந்து ஒரு பர்சன்டேஜ் அமௌண்ட் அவங்க வந்து குறைப்பாங்க. அது நீங்கள் காயினாக வாங்கினாலும் சரி, பாரா வாங்கினாலும் சரி குறைப்பாங்க. இன்னும் நீங்கள் ஜுவல்லரி இல்லை ஆர்னமெண்ட்ஸாக நீங்கள் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக thirty to thirty five percentage குறைச்சிட்டு தான் அவங்க ரீசேல் வேல்யூ எடுப்பாங்க. ஸோ இதை நீங்கள் கன்சிடர் பண்ணிட்டு நீங்கள் சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இன்னொரு முக்கியமான தகவல், இந்த மாதம் கடைசியில், அதாவது கடைசி வாரத்தில் ஃபெட் ரேட் கட் வந்து ரிலீஸ் ஆக போகுது. லாஸ்ட் டைம் அவங்க ஃபெட் ரேட் கட் ரிலீஸ் பண்ணும்போது நான் சொல்லியிருந்தேன் கோல்டில் இம்பாக்ட் இருக்கும்னு. சொன்ன மாதிரியே திரும்ப கோல்டு வந்து இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சது. ஸோ இந்த மாதத்தில் அவங்க திரும்ப இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்களா, டிக்ரீஸ் பண்ண போகிறாங்களா, இல்லை சேமே வச்சுக்க போகிறாங்கன்னு நமக்கு தெரியல. பொறுத்திருந்து பார்ப்போம். அந்த நியூஸ்க்காக தான் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் அடுத்த மாசத்துல ஃபெட் ரேட் கட் இருக்காது. அடுத்த டிசம்பர்ல திரும்ப அடுத்த Fed rate cut Fed rate cut இருக்கும். அதோட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கான ஃபெட் ரேட் கட் முடியும். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். இது எல்லாமே கோல்டை வந்து டைரக்டாவோ இன்டைரக்டாவோ நிச்சயமாகவே அது இம்பாக்ட் பண்ணும். ஓவரால் சொல்ல போனோம் அப்படின்னா பெரிய பெரிய எக்கனாமிஸ்ட்டும் இன்வெஸ்டர்ஸும் என்ன சொல்றாங்கன்னா கோல்டு திரும்பவுமே வந்து அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கு. ஆனால் குறைவதற்கான வாய்ப்புகளும் ஒரு தேர்ட்டி பர்சன்ட் இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ இதுதான் வந்து கரண்ட் ட்ரெண்டு. பட் ஆனால் இது எதுவுமே நம்மளுடைய கையில இல்லை. மார்க்கெட், குளோபல் எக்கனாமி எப்படி வேணால் upside upside and down side வந்து அது போகலாம். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போதைக்கு உள்ள சுச்சுவேஷன் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கேன். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே போல பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதோடு கூட என்னுடைய கோல்டு ப்ரிடிக்ஷனுக்கான இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஒருவேளை நீங்கள் இன்னும் என்னுடைய இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணலன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்க் கிளிக் பண்ணி அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் மக்களே. Until then it is bye from Nelson Talks. Thank you.